அனகாபுத்தூர் பகுதி கழக தேமுதிக சார்பில் தமிழக அரசையும் தாம்பரம் மாநகராட்சி நிர்வாக சீர்கேடு மற்றும் நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். சென்னை பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூர் பகுதி கழக தேமுதிக சார்பில் அனகாபுத்தூர் பகுதி செயலாளர் மகாதேவன் தலைமையில் அனகாபுத்தூர் பம்மல் பல்லாவரம் நெடுஞ்சாலையை விரிவாக்கம் செய்ய கோரியும், தற்போது குண்டும் குழியுமாக உள்ள சாலையை சீர் செய்ய வேண்டியும், பாதாள சாக்கடை திட்டம் என்ற பெயரில் அனைத்து சாலைகளையும் தோண்டப்பட்டு பள்ளமாக உள்ள சாலைகளை சீர் செய்யாத தமிழக அரசையும் தாம்பரம் மாநகர நிர்வாகம் மற்றும் நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் அனகாபுத்தூர் நூலகம் அருகே நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளருமான அனகை முருகேசன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றி கோஷமிட்டவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து மாவட்ட செயலாளர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், பல்லாவரத்திலிருந்து அனகாபுத்தூர் வரை சாலை விரிவாக்கம் செய்யப்படும் என அறிவித்து அதனை செய்யாமல் தமிழக அரசும் தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகமும் நெடுஞ்சாலைத்துறையினரும் மெத்தனமாக உள்ளனர் என்றும், இதனால் இருசக்கர வாகன ஓட்டிகள் விபத்துக்கு ஆளாவதாகவும், பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் மற்றும் பணிக்கு செல்வோர் அச்சத்துடன் செல்வதாக தெரிவித்தார். இதுகுறித்து சட்டமன்ற உறுப்பினர், மாமன்ற உறுப்பினர், தாம்பரம் மாநகராட்சி அனைவரிடமும் புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுப்பதில்லை. மேலும் பேருந்து பாதாள சாக்கடை தோண்டப்பட்ட பள்ளங்களில் சிக்கி மணிக்கணக்கில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படுகிறது. இதனை உடனடியாக சீர் செய்யாவிட்டால் பொதுமக்களை ஒன்று திரட்டி மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம் என தெரிவித்தார்.
கழகத்துடைய பொதுச் செயலாளர் எங்களுடைய அந்நியார் அவருடைய அந்நியார் பிரேமலதா விஜயகாந்த் அவருடைய ஆணைக்கிணங்க அனகாபுத்தூர் பகுதி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் நம்முடைய இந்த பகுதியிலே அனகாபுத்தூர் பம்மல் குன்றத்தூர் இணைப்பு சாலையை உடனடியாக விரிவுபடுத்தி அதை வந்து விரிவுபடுத்தி மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்காத வகையிலே உடனடியாக விரிவுபடுத்த வேண்டும் என்று இதுக்கு முன்பாக கூட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் பல்வேறு போராட்டம் நடத்தினோம். இந்த ஆட்சியில் டெண்டர் விட்டாச்சு, உடனடியாக வேலை நடக்கும்னு சொன்னாங்க. இது வரைக்கும் அதுக்கான வேலைகள் விரிவுபடுத்துறதுக்கான வேலை நடக்கலை. ஆனால் அதுக்கு முன்பாக பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு பாதாள சாக்கடை திட்டத்தில் பைப்பு பதிக்கிறோன்னு சொல்லி மெயின் சாலையே ஃபுல்லாகவே உடச்சி போட்டிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே குண்டும் குழியுமாக இருக்குது. யார் வாகன ஓட்டிகளும் சரி, படிக்கிற மாணவர்களும் சரி, பொதுமக்களும் சரி, யாருமே வந்து கடந்து போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. அதில் வந்து பள்ளத்தில் விழுந்து கீழே விழுந்து நிறைய பேர் காயம் ஏற்பட்டிருக்குது. இது வந்து அதை சீர் செய்கிறதுக்கான வேலைகளை இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. தாம்பரம் மாநகராட்சியும் சரி, தமிழக அரசும் சரி, நெடுஞ்சாலைத்துறை இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. இதை உடனடியாக செய்து தந்து மக்களை காப்பாற்ற வேணும். அந்த பகுதியில் உள் அதாவது மாநகராட்சி சொந்தமான உள்கட்ட உள் உள் ரோடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பாதாள சாக்கடைன்ற பேரில் ஃபுல்லாக தோண்டி போட்டிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு ரோட்டோட சீர் செய்யலை. தோண்டி போட்டது சேறு சகதியுமாக மழை நேரத்தில் வெளியே மக்கள் வர அஞ்சுகிற அளவுக்கு இங்கே வர முடியாத சூழ்நிலை இருக்குது. இதை வந்து எந்த ரெண்டு பேரும் டெண்டர் விட்ருக்காங்க. ரெண்டு பேர் டெண்டர் டெண்டரில் ரெண்டு பேருமே போட்டி போட்டு தோண்டி போட்டாங்களே தவிர இது வரைக்கும் வே முழுமையாக எந்த தெருவிலும் வேலை நடத்தலை.
கேட்டால் இங்கே இருக்கிற மாநகராட்சி நிர்வாகத்துக்கு பல முறை சொல்லியாச்சு. இங்கே உள்ள மாமன்ற உறுப்பினர் இவங்ககிட்டையும் சொல்லிட்டோம், கவுன்சிலர்ட்டையும் சொல்லியாச்சு, அம்மா எம்எல்ஏட்டையும் சட்டமன்ற உறுப்பினர்கிட்டையும் சொல்லியாச்சு. ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கை இல்லை. இதை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் கூட ஒரு ஸ்கூலுக்கு ப ப குழந்தைய ஏற்றிட்டு போன ஒரு அம்மா வந்து தவறி கீழே விழுந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட்டில் இருக்காங்க. பம்மலில் ரெண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பஸ்ஸு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பஸ்ஸுனா பள்ளி அந்த பள்ளத்தில் இறங்கிடுச்சு. அதனால் மூணு மணி நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அது பிறகு பஸ்ஸை வந்து சர்வீஸ் ரோட்டில் திருப்பி விட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அவல நிலை நிறையா ரொம்ப பாதிக்கிறாங்க. இங்கேருந்து ஒரு மணி நேரம் ஆகுது பல்லாவரத்துக்கு போகிறதுக்கு. இதனால் வந்து வேலைக்கு செல்வோர் பாதிக்கிறாங்க. படிக்கின்ற மாணவர்கள் நே அந்த நேரத்தில் போய் பள்ளிக்கு செல்ல முடியாத சூழ்நிலை இருக்குது. இதை உடனடியாக சீர் செய்ய சொல்லி வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம்.
இப்போ இப்போ ஒரு பகுதி போகிறோன்னாக்கா அது ரெண்டு வழி இருக்கும். ஒரு வழியில இருந்து அவங்க பள்ளம் தோண்டி ரெடி பண்ணாலும் பரவாயில்ல, ரெண்டு வழியில் பண்ணிடுறாங்க.
இல்லை ரெண்டு அதான் சொல்கிறேன், ரெண்டு பேரும் டெண்டர் விட்டதுனால எவன் போட்டி போட்டு ரெண்டு பக்கமும் தோண்டி போடுறாங்க.
அப்போ அங்கே அந்த பகுதி.
எல்லா வழியிலுமே போட்டி, ஒரு வேலையை முடித்து ஒரு வேலை செய்கிறதுக்கு வர்றதில்லை.
இப்போ இப்போ அடுத்த கட்டம் உங்களுடைய போராட்டம் எந்த மாதிரி இருக்கும்?
இது நடவடிக்கை இல்லைன்னா இதுக்கு இதை பெரிய இதை விட பொதுமக்களை திரட்டி நாங்கள் பொதுமக்களை வந்து மறியல் போராட்டம் நடத்துவோம்.